பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி தான் பாடுது.
இப்ப
அந்த பாட்டு கேட்கல நீ. மிரிதாச்சா மிரிதாச்சாடி இத்திர தச்சன பந்திராயு ஜன வர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே தேடி வந்து தேடி தந்த மயிலே.
யாரு யாரு? நான் எதுவும் இல்லையா?
பஜாம் பஜாம்
துட்டு வச்சுக்கிறானு பதில் சொல்கிறேன்.
ஏய் ஏய் ஏய், நீ பாட்டு ஆடிக்கு நீ பாட்டு பாடுங்கிற உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காத்து கொண்டிருக்கிறார்.
ஆமாண்டா பூவே,
கமான் அது போல சாணாமா.
நல்லா இருக்குதா?
சூப்பரா இருந்துச்சு பாரு.
உனக்கு எல்லாமே சூப்பரா தான் இருக்கும்.
ஐயோ
வாய் மெல்லாடி போய் என்னடா பாட்டு பாடிக்கிற?
ஏன் சோத்து போட்ட ஏன் அப்படி சிரிச்சுங்கிற?
ஓ, இதெல்லாம் ஒரு சீனா பாடல்.
என்ன பாட்டு பாடிக்கிற? ஏய், சீனா பாட்டுலாம் தெரியுமா?
நான் சீனாவா?
ஆ,
China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong மொத்தம் தெரியும்.
இங்கெல்லாம் லேக்கி வித்துட்டியா?
ஐ ஆம் எ பெரிய சயின்டிஸ்டா, ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விசாரிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடித்த நான் தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளான் கண்டு
ஏரோப்ளேன் இல்லடா, ஏரோப்ளேன்.
அதை கண்டுபிடிச்சதியா?
யார்?
ஓ ஓ, மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது.
அவு நீ. ஆ, ஜாக்கெட்ட கண்டுபிடிச்சது டெய்லரா?
ஏ அது இல்லடா, இன்னொரு ராக்கெட் அதை கண்டுபிடிச்சதியா?
ராக்கெட் ராக்கெட் யாரு?
ஓ நான் ஓ ஆமா, ஸ்டேஜ் கண்டுபிடிச்சதியா?
அவு நீ. ஆ, யாரு?
ஓ என்ன
ஸ்டேஜ் போட்டுட்டு வந்தா குமுறுவாரு. அவு
ஏய் போடுற தாண்டி அவரு வேலை.
ஆ, பாரு.
இது கண்டுபிடிப்பெல்லாம் என்னோடது. That's all.
Ah, யாரு?
light கண்டுபிடிச்சதா? ஓ நான்
என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறாங்கன்னு பழுக்கு பழுக்குன்னு வாங்குற ராஜா. லைட் நீ கண்டுபிடிச்சியா?
ஆமா நிரூபிச்சிட்டா.
யாரா நம்புறது? எப்படி?
வாயால சொல்லு, லைட் ஆப்போம்
டேய், சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் லைட் ஆஃப் ஆகும். வாயால சொன்னா எப்படி ஆஃப் ஆகும்?
ஆப்போம் ஆப்பாவே.
சொல்றா பாப்பா. கை தட்டுப்பா, கை தட்டுப்பா. பலே பலே பலே.
இப்ப நான் சொல்லு லைட் ஆனாவும் ஆனாவும் ஆனாவே
லைட் ஆன் ஆகும் சொல்லு. டேய், பெரிய விஞ்ஞானடா நீ.
அக்கூஸ் அக்கூஸ்.
கக்கூஸ் இல்ல, மாணவரியா போலாம்.
டேய் அக்கூஸ்டா.
அக்கூஸ் இல்லடா, அக்கோஸ்.
யா இப்ப டவுட் ஆகுதா?
ஆ ஆ, மறுபடியும் ஆஃப் ஆகும்.
நான் சொல்லு லைட் ஆப்போம் ஆப்போம் ஆப்பாவே.
சொல்றா பாப்போம்.
எப்படியா அப்ப ஆப்பானாடா? யாருக்கு உக்காந்துங்கிறா?
அவன் தேவையா
அட உங்க அம்மா வெறிநாய்க்கு போந்தவனா? யோ எந்த லைட் வச்சுக்கிறான் பாருண்ணா.
ஏய், செல்லு லைட் இல்லடா, ஐநூறு லைட் ஆஃப் பண்ண சொல்றான்டா. ஆடா உங்க அம்மா குடுக்குடு. செல்லு லைட் எது, போக்கஸ் லைட் எது தெரியல, லைட் ஆபரேட்டரா.
ஏய் பூவரசா, அவனை கையில வச்சுக்கின்னு நீ ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிக்கிறீங்க
நான் உன்னை போல சின்ன பையன் அவன் அடிச்சிடுவேன் நானு.
பாருடா.
ஆ உன்னை ஏன் சொல்ல போறேன் அவன் சாமா நிஜமா.
அவனு சொல்றாங்க, என்ன சேர்த்து சொல்லிக்கிற? சாமான்டா.
டேய் வாங்கடாங்க.
ஏய்
ஏக்கா,
டேய் யார் அக்கா?
பெரியக்கா, என்ன பெரியக்கா மேரியக்கா சொல்லுக்கா.
அடி வாங்குவேன். இங்க பாருடா, உங்கள் இருவருக்கு எப்போதும் வேலை கிடையாது.
ஓ, உங்க ரெண்டு பேரும் தான் வேலை.
ஆமாண்டா, நானும் கணவர் கலந்து பேச போறேன்டா.
ஆ, நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்ன கலக்கல?
ஏதோ கலக்குனீங்கம்மா.
சரியான ஆளுப்பா.
என்ன
அவருக்கு எனக்கு ஆயிரம் இருக்கும்.
எங்களுக்கு ஒரு ஐநூறு கொடுங்களேன்.
ஏன் வாங்கிட்டு போதாதா?
வாங்குதே போதுமா?
போது போங்கப்பா.
டேய் போடா உள்ள போடா. டேய் டேய் யாரவ? டேய் வெளியேறுதே போ உள்ள. உங்க யாரும் தனி வெத்தலை பாக்கு வச்சு சொல்லுவாங்களா? அறுபது கண்ட அறுகட்ட community bloody not சரி ஸ்டூபிட் I say கடா.
ஏய் எப்படிடா எப்படிடா போடா.
அப்புரு அப்புரு. ஏய் வாடா உள்ள. எப்படா எப்படா
இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்களா தெரியல.
உட்காரப்பா, நல்லா படுத்துக்கோ படுத்துக்கப்பா.
பத்துவா? சரிம்மா.
பார்த்தா சத்தியமா காலைல சைக்கிளை மாட்டி செத்துருடாரு.
டேய் டேய், சைக்கிள் மாட்டி செத்துருவாங்க.
ஏ சைக்கிளை போகும்போது மாட்டி செத்துருவாமா?
நான் யாரும் தெரியும்.
காதுல போக அடிக்கிறான்.
அவனை அனுப்பிட்டு நீ என்ன செய்யற?
ஏமா எனக்கு வேலை இல்லையா?
உன்னை சேர்த்து சொன்னேன். உனக்கு வேலையில போப்பா.
நானும் போவா?
ஆமா போ போ.
சரிம்மா. ஆ ஐயோ தோவட்டாங்கடா ஜெயம் படைக்கிறோம் நீ சதா. நாலு லைட் கட்டா போது உடனே அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா கருப்பா இருக்கியா. ரேஷன் கடை என்ன பாரு வச்சுக்கிட்டு.
போடா சொல்லிட்டேன்.
ஏய் போமே.
ஏய் ரமேஷ் பாப்பா, இல்ல எனக்கு ஒரு சந்தேகம்.
ஓ என்னப்பா என்ன என்ன
இல்ல எனக்கு பொண்டாட்டியா இல்ல உனக்கு பொண்டாட்டியாவா?
சந்தேகம் வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
ஏண்டா
நீ தானே எனக்கு பொண்டாட்டியா உனக்கு பொண்டாட்டியா என்ன?
போமன்ற?
ஏங்க செவிட்டுக்கார அவருங்க போமான்னு தான் சொன்னேன். ஆ காவல்கார மகாராணி.
டேய் நீ யாரு? அந்த அம்மா யாரு? ஒரு நாட்டு மகாராணி சொல்றாங்கன்னா மரியாதை கொடுத்து போனோம்.
ஆ ஏங்க சொன்னாங்க போய் தான் போறவனு கூப்பிட்டு பேசுனா என்ன பண்ணுவாங்க?
எதிர்வார்த்தெல்லாம் பேசக்கூடாது. ஏய் சொல்றேன் இல்ல, மீண்டும் வாழ்வார்த்தாடுற போட.
எதா? ஆ ஐயா ஆ
எதிர்வார்த்தை எதிர்வார்த்தை குதர்க்கமெல்லாம் பேசிக்கிடு போடா.
என்ன பேச அடங்க.
ஏய் அங்க ஏய்
ஆ ஏய் ஆஹா ஆ என்ன என்ன
வாங்கிக்குவேன். போடா.
டேய் பாவி, என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நானு. அம்மாத்த பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா எங்க அத்தைக்கு ஆகாது. எங்க அப்பாவையே நாலு தர ஆச்சுங்கன்னா பாத்துக்கா.
உயிர் கொடுத்த தந்தை அனுப்பியா?
உயிர் குத்த தெய்வம்னா லூசு மாதிரி பேசுவேனா என்ன? ஏய்
அப்ப நாங்களாம் லூசா? எட்டு வாடி அவன் பயில்வான் போடுறது நல்லா தெரியுது.
கிட்ட போவாதீங்க. அதான் அதான்.
கொலை பண்ணிடுவேன்.
போடா சாமி.
ஐயோ ஹோட ஹோட மாடியே.
அடி வாங்க போட போடா சொல்லிட்டேன்.
என்ன அன்ட்டு என்ன பண்ண போறா?
இதுதான் ஆ பாக்க போறியா?
என்ன பண்ண போறா? ஆ
ஏய் பாவி, பாக்க கூடாதுடா.
ஏன்
பாரு அடிக்கணும்டா.
அவ்வளவு பயங்கரமா இருக்கா? ரிட்டையர்மெண்ட்லயே எப்படி இருக்கிறியா? சர்வீஸ்ல எப்படி இருக்கிறியா? அம்மா பாரி வச்சிடுமா? நான் ஒன்னா சுண்டக்காய் சுத்தி போட்டுக்கிட்டுமா?
ஏய்
எலுமிச்சை பயமா? இல்ல உனக்கு சுண்டக்காய் சுத்தி போட்டா சரியாகும்.
அடி பாவி வராம இருக்குமா?
இல்ல இல்ல, அவங்களுக்கு அவங்களுக்கு வெண்டைக்காய் தான் வேணுமா?
ஏய் வெண்டைக்காவா?
எனக்கு வேணாப்பா சாமி.
ஏய் வாணா பின்னாடியே வாயா.
இல்லப்பா வாழ்க்கை தந்து வை.
போடா கூட கூட பேசு.
போடா டேய்.
பாக்காதடா.
ஆ ஆ ஆ.
பாடல் ஒன்று ராகம் ஒன்று சேரும் போது அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும்.
பாடல் ஒன்று
உந்தன் பெண்மை என்னை காக்கும் ஆயுதம்.
ஒரே ஒரே ஒரே
இன்னல் உந்தன் பெண்மை என்னை காக்கும் ஆயுதம். நேரம் எந்த கூந்தல் தளராத ஊஞ்சலாம். என் ஜோதி கல்வி கண்ணே தமிழ் நிழலில் ஆடும் ராத்திரி.
பாடல் ஒன்று கீதம் ஒன்று.
நேரம் இந்த நேரம் விழிபோடும் ஓவியம்.
நேரம் இந்த நேரம் விழிபோடும் ஓவியம்.
நேரம் இந்த நேரம் விழிபோடும் ஓவியம். ஓரம் நெஞ்சில் ஓரம் புகையாவும் காவியம். இள காதல் ராஜா கண்ணா உந்தன் மாவில் ஆடும் லேடிதான்.
பாடல் ஒன்று கீதம் ஒன்று.
என்ன பாக்குற?
ஆனா சத்தியமா சொல்றேன் பாரு, எங்க எங்கேயோ இருக்கும் யாரு உங்க அம்மா தாலியா இருக்க பழம் வந்துச்சுன்னா என்ன ஆகுது? சமதூர மாட்டோம் குதிக்கிறியா இல்ல உள்ள ஐந்து ஐந்து போதியா பாயா? இல்ல சூத்திர கட்டிக்கிற மாதிரி சூத்தியே தான் டான்ஸ்ல எவ்வளவு விதமான டான்ஸ் ஆகிட்டியா இப்படி ஆடி கிடப்பாங்க.
ஏய், அவர் டான்ஸ்ல ஒரு ரசிகர் கூட்டமே இருக்கிறாங்க.
டேய், டனுக்கு டனுக்கு நாடுது.
அப்புறம் நாளைக்கா சூத்த நட்டுன்னு பத்து கிடப்பாங்க. தெரியுமா? ஹாஸ்பிட்டலா டிவி எதனா ஒண்ணு எவன் பதில் சொல்றான்?
ஏய்,
ஒருத்த ஏழு நானூத்தி ஐம்பதுக்குற தேவடியா சுகுறா உன் சவுக்கத்துக்கு ஆடிக்கிறா. அப்புறம் காலைல கட்டி எதனா ஒண்ணு ஆச்சு ஏன் தாலி இறந்துட்டு துட்டு போயிருக்கியா? போயிச்ச போன போடுவோம். அவன் சவுக்கத்துக்கு ஆடுறான் ஸ்டேஜில். அப்புறம் காலைல அண்ணா ஹாஸ்பிட்டல் காலில் நோது கை நோது எம் ஓடி போடு நோதா செத்துரு செத்து போடு.
உடம்பு கூட நோவுது, கையெல்லாம் வலிக்குதப்பா. கையில சொல்ல வந்து ஏன்டா
ஏண்டா டேய்,
அவர் என்ன சார் சொல்ற?
பண்ணி கிடக்குற?
பின்ன என்ன பண்ண?
பூவாடு போட்டு உன் கண்ணுக்கு முடியலையேடா.
அவர் செத்துட்டா அவன் துணியெல்லாம் எனக்கு தானே வரும். அதுக்கு ஆமா அவராச்சும் நான் ஆடுவில்ல.
எல்லாரும் சாவணும். வேணாம் வேணாம். டேய்
டேய், நம்ம குடும்பம் மாயாண்டி குடும்பம், அதனால மாயாண்டி செத்துட்டாக்கா ஷூ உனக்கு தான்.
அம்மா எத்தின்டா சும்மா பபுனேசன் ஆடிக்கிட்டான். ஆ அதுதான்.
தானே.
ஆமா என் பொண்டாட்டி நீ செத்துட்டா அது எனக்கு தானே கிடைக்கும்.
டேய், போங்கடா நீ
ஏ ராஜா, போயிட்டு வா.
போட்டு போய்
கண்ணே, உன் அழைத்த காரணம் என்ன?
என்ன விஷயமா?
நம்முடைய பிள்ளைகள் வெளிநாடு சென்றார்களே, சுகத்தன் சுகுமாரன் என்று வருவதாக லிகிதம் வந்திருக்கிறது.
ஆமாங்க. அப்படியா?
அவர்களுக்கு
என்னங்க இது கேட்ட உடனே எனக்கு கை ஓடல கால ஓடல. ஏய் பூவே,
பூவே, ஒடியா ஒடியா ஒடியா.
தங்கச்சா நாய் நச்சிச்சுப்பா அந்த நாயாடிக போனம்பா அது நாயா
அறுத்து பட்ட நாய.
பாட்டுல இதெல்லாம் வரணும்.
என்ன பூவே, என்னப்பா நான் ஒண்ணு கேட்டேன், அவங்க அக்காவை மாடு கட்டி பிடிச்சாமே,
நாங்க என்ன விஷயம்? ஆமா சாமி, மாடு கச்சிச்சு சாமி,
டேய் ஊசி போட்டியா இல்லையாடா?
சென ஊசி போட்டுக்கிறேங்க.
ஆமா, எங்க போனா எங்க கட்டி பிடிச்சது?
அது பொங்கலுக்கு மந்தாளுக்கு மாறிட்டுமா, அது போய் மாடு கழுவின்னு வந்து சொன்ன மாதிரி கழுவும் போது போயின்னா கை வச்சா தெரியல, பூச்சி கச்சிட்டு இருக்குதுங்க பின்னால.
சரி, ஆமா இப்ப வந்திருக்கிறானாமா?
உள்ள ரெஸ்ட் எடுத்துக்கிறான்.
அப்ப எனக்கு அறிமுகப்படுத்த.
ஆ பண்ற பண்றாங்க.
ஆ இப்ப நல்லா இருக்கிறல்ல?
எங்க அக்கால பார்க்க போறியா?
ஆ சொல்லுமா.
டேய் சந்தோஷமான விஷயம்டா.
யாருன்னு செத்துட்டாலும்
டேய் டேய் டேய், அதுவும் சந்தோஷமான விஷயம்தான்.
அப்படி
ஆமாங்க, எல்லாருக்குமே
இப்ப அம்மனுக்காக விழா எடுத்து சிறப்பான முறையிலே ஆமா மலர் மாலையெல்லாம் கொண்டாந்து தெய்வத்துக்கு போடுறோம்.
அக்கூஸ் அக்கூஸ் that's all.
டேய் ஆ அதே போல செத்தவங்களுக்கு ஏன் மலர் மாலை போடுறோம்?
சொல்லுங்க, ஏன் போடுறோம்?
அவங்க செத்துட்டா தெய்வத்துக்கு சமம்.
ஆமா
அந்த தெய்வத்தை கொண்டு போய் கடைசியா இறுதி மரி மரியாதை செய்யணுன்றதுக்காக தான் அந்த மலர் மாலையை அவருக்கு அன்பு காணிக்கா போடுவாங்க.
ஆமா, சரிங்க,
நல்லா இருக்கணும்னா பார்க்கறதுக்கு கூட ஆறு மாசம் பொறுத்து போகலாம்.
ஆமாங்க.
ஆனா செத்துட்டு அடுத்த நாள் பார்க்க முடியுமா?
அதனால தான் உன்னை இப்பயே நான் பார்த்துக்கிறேன்.
டேய் வாய் முறப்பா
எங்க போனாலும் என்னன்னு வந்துடுறாப்பா.
சுத்தி முத்தி பார்த்தானா?
அதனால நீ சொல்லுமா.
ஆ ஆ சொல்லுங்க.
டேய் கையில இருக்கிற பிள்ளைங்க படிச்சு இந்து வருவதாக செய்திடா.
ஆமாங்க. ஐயோ, அப்படின்னா முதல்ல குஞ்சு பிடிக்கணுமே.
அப்படி
மீன் குஞ்சு பொரியல் பொரியல், ஓ நல்லா இருக்கும் சூப்பே.
மீன் குஞ்சு பிடிச்சி பொரியல் பண்ணணும், கோழி குஞ்சு சூப்பு வைக்கணும். ஆ சப்பி சப்பி சாப்பிடுவாங்க.
டேய்
எலும்பு எலும்பு
எலும்பு எலும்பு. ஆ உனக்கு வேலைகள் போன உடனே உனக்கு ஆக்கிற வேலை.
என்ன வேலை? எனக்கு ஆக்கிற வேலை.
ஐயாக்கு அதே தான் பாயிண்ட் பிடிச்சிப்பேன்.
எனக்கு உட்காந்து சாப்பிடுற வேலை. நீ எங்க வரணும்னு எனக்கு தெரியும்.
இதுதானே உன்னை நான் வச்சுக்கிறேன்.
சீக்கிரம் போமா, சீக்கிரம் போ.
நான் போ
ஒரு ஒரு டேய் பிள்ளைகளை வரவேற்க வேண்டாம்.
போலாமா?